ஒரு வேலைக்காரருடைய பையன் தானே, அவனை கேட்க யார் இருக்கா, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு தானே வந்து என் பையனை அடிச்சிங்க. ஆனால் நான் நினச்சேன்னா உங்கள் மூணு பேர் மேலேயும் இப்பயே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு செல்வி அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு எத்தனை பேருக்கு சரின்னு படுது? ஸோ மறக்காம நான் வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. இனியா வந்து இங்கே என்னால் எதுக்காக நீங்கள் போயிட்டு இப்போது ஆகாஷை அடித்து துன்புறுத்துறீங்க? நான் பண்ண தப்புக்கு அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஒழுங்காக படிக்கலாம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, வேண்டான்னு தான் சொன்னான். அதுவும் உங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வேலை செய்கிறாங்க, தயவு செஞ்சு நீ பிரச்சனை கொண்டு போயிடாத அப்படின்னு என்கிட்ட இருந்து விலகி போகிறதுக்கு ட்ரை பண்ணான். ஆனால் நான் தான் அவனை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசி கீசி லவ் பண்ண வச்சேன். அதுக்கு நான் பண்ண தப்புக்கு அவனை போய் அடித்து கையெல்லாம் உடச்சி அவன் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், இனிமேல் கண்டிப்பாக நான் ஆகாஷ்ட பேச மாட்டேன், தயவு செஞ்சு எனக்காக இந்த பிரச்சனையை இதோடு விட்டுருங்க, நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு இனியா எல்லாட்டையும் மண்டி போட்டு மன்னிப்பும் கேட்குறாங்க. எழில் போயிட்டு என்ன இனியா ஏன் இப்பெல்லாம் பண்ணுற, ஏன் சரி அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இனிமே அண்ணன் நான் இருக்கல, நான் பார்த்துக்கிறேன் வாமா அப்படின்னு இனியாவை அழைச்சிட்டும் போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி, கோபி, செலியா, ஜெனின்னு நாலு பேர் யோசிக்கிறாங்க, அந்த ஆகாஷை இதுக்கப்புறம் இந்த பக்கம் வரவே விடக்கூடாது இனியா சொல்கிறா. ஆனால் இனியா மேலே எனக்கு எதுவும் நம்பிக்கை இல்லைப்பா அப்படின்னு செலியன் பேசிகிட்டு இருக்கான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே பா கரெக்டாக செல்வி வராங்க. வந்த செல்வி, இது மாதிரி என்னுடைய நகை இருக்குது, அதை வாங்கிட்டு போகிறது தான் வந்தேன், மெடிக்கல் செலவுக்கு எனக்கு காசு இல்லை அப்படின்னு கேட்கவும் ஈஸ்வரனே, பாக்கியா அந்த வேலைக்கார நாய்க்கு வேற சம்பளம் பாக்கி இருந்தாலும் சேர்த்து கொடுத்துரு, இனிமேல் இவன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, இவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது, இவங்கெல்லாம் ஒரு பொழைக்கிற பொழப்புக்கு வேற எதனா பண்ணலாம், வீட்டு வேலை செய்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே வர வேண்டியது, அப்புறம் பணக்கார வீட்டு பசங்களாக பார்த்து இல்லை பொண்ணுங்களாக பார்த்து அவங்கள லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி அது மூலிமா அவங்க சொத்தை ஆட்டையை போடலான்னு இதே பொழப்பா திரியிறாளுங்க அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததை இந்த ஈஸ்வரி, கோபி, செலிய மூணு பேரும் பேசுகிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க செல்வி ரொம்ப அமைதியாக நகையை வாங்கிக்கிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாரு, இதுவே கடைசியாக இருக்கட்டும், இதுக்கு மேலேயாவது உன் பையனை ஒழுங்காக திருத்தி படிக்க வழியை பார்க்க சொல்லு, அதை விட்டுட்டு இப்படி பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து மடக்கி போகலான்னு நினைக்காதீங்க அப்படின்னு ஈஸ்வரி சொன்ன ஒரு வார்த்தை செல்விக்கு பயங்கர கோபத்தையும் ஆத்திரத்தையும் உண்டு பண்ணுது. செல்வி திரும்பி நின்று, இங்கே பாருங்கம்மா, நான் வேலைக்காரி தான், பத்து வீட்டில் பத்து பத்திரம் தைக்கிறதான், ஆனால் என் பையனை நான் ஒழுக்கமாக தான் வளர்த்துருக்கேன், அவனும் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கான், அவன் ஒன்றும் உங்கள் வீட்டு பொண்ணை விரட்டி விரட்டி காதலிக்கலை, நல்லா புரிஞ்சுக்குங்க, என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள் பையனும் உங்கள் பேரனும் வந்து என் பையனை போட்டு அடித்ததை வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க சொன்னாங்க, வா செல்வி போய் நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு, ஆனால் நான் கொடுக்கல, என்னை கொடுக்க வச்சாதீங்கம்மா. ஓ அந்தளவுக்கு திமிரு அடிச்சடி உனக்கு, எங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு உனக்கு அவ்வளோ திமிரா, போ போய் கொடு பார்ப்போம், என்ன மிரட்டுறியா அப்படின்னு கோபி கேட்க, ஐயா மிரட்டலைங்க, உண்மையை தான் சொல்கிறேன், அப்படி கொடுத்தா என்ன ஆகும் தெரியுங்களா, எந்த பொண்ணை காதலிச்சான் அப்படின்னு போலீஸ் கேட்பாங்க. அப்புறம் உங்கள் பொண்ணு இனியாவை கூப்பிட்டு ஸ்டேஷனில் வச்சு விசாரிப்பாங்க. அது உங்களுக்கு தான் அசிங்கம். என்னதான் இருந்தாலும் இனியாவை நானும் தூக்கி வளர்த்துருக்கேன். எப்படி எனக்கு விக்னேஷோ அதே மாதிரி தான் இனியாவும். அதனால தான் நான் இது வரைக்கும் போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கேன். அதுக்காக ரொம்ப என்னை போட்டு குனிய குனிய கொட்டிகிட்டு இருக்கலாம் நினைக்காதீங்க. எல்லா நேரமும் நான் இப்படியே போக மாட்டேன். நீங்கள் இனிமேல் என் வழியில் வராமல் இருங்க ஐயா, நானும் உங்கள் வழியில் வரமாட்டேன். என் பையனாலேயும் உங்களுக்கு இனிமேல் எந்த தொல்லையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே இங்கே பாக்கியா அப்படியே திருத்து நிற்கிறாங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியாடா கோபி, நம்ம வீட்டு எச்ச சொத்தை தின்னுட்டு எவ்வளோ திமிரு பத்தியா அவளுக்கு. இதுக்கு தான் அவளெல்லாம் ஆரம்பத்திலேயே எங்கெங்கே தட்டி வைக்கணுமோ அங்கேயே தட்டி வச்சிருக்கணும். அவளை அப்படியே விட்டோம்ல, அதான் இன்னைக்கு இம்புட்டு பேச்சு பேசுகிறா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். இவ கொடுத்த இடம்தான் அவ இன்னைக்கு இவ்வளோ பேச்சு பேசிட்டு போகிறா அப்படின்னு ஈஸ்வரி அங்கேருந்து போயிடுறாங்க. பாக்கியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு. இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கோபி வராரு. கோபி வந்துட்டு, என்ன பாக்கியா என்ன முருட்டா இருக்க, என்னாச்சு கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லுவோம். கோபி ஒன்று, இங்கே பாரு பாக்கியா, இது ஒரு பிரச்சனையே இல்லை, நீ வந்து இதெல்லாம் போட்டு பெருசாக யோசிக்காத, நான் சொல்கிறது மட்டும் கேளு, எல்லாத்துக்கும் முடிவு நான் பண்ணுறேன். நீ ஃபஸ்ட்டு அந்த செல்வி கூட பேசுறதை நிப்பாட்டு. அவளை இனிமே இந்த வீட்டுக்கோ ரெஸ்டாரண்ட்டுக்கோ வேலைக்கு வரதை நிப்பாட்டிடு. அவளுடைய உறவை கட் பண்ணிட்டாலே போதும், மீதியை நான் பார்த்துக்கிறேன். இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இனியா எப்போதும் போல் அவன் காலேஜ் போய் படிக்கலை பாப்பா, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு கோபி சொல்ல, பாக்கியா உடனே, ஓ அப்படியா கோபி, சரி கோபி நான் நிப்பாட்டிடுறேன், நீங்கள் சொல்லாமல் செஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு நான் உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன். இன்னமும் நீங்கள் வீட்டை விட்டு போகாமல் இங்கேயே உட்காந்துட்டு என் கழுத்தை அறுத்துட்ருக்கீங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனை, ஆனால் அந்த பிரச்சனையை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கிருக்கீங்க. காலைல செல்வி சொல்லிட்டு போனாலே ஞாபகம் இருக்கா, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு. அவள் மிரட்டுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு வேளை அவள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தானா என்ன ஆகும் தெரியுமா? யோசிச்சு பாருங்க. அவள் சொன்ன மாதிரி தான் இந்த நாலு செவத்துக்குள்ளே முடிக்க வேண்டிய பிரச்சனையை பெருசாக அப்படியே ஊர் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க? சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு பேசுறதை நிப்பாட்டுங்க. உங்கள் பொண்ணுக்கு உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது? நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுங்க. உங்களுடைய பழக்க வழக்கம் தான் இப்போது இனியாவுக்கும் போயிட்டுருக்கு. என்ன வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும் லவ் பண்ணலான்னு அவளும் நினைக்கிறா. அதுக்கான வயசும் இது கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டு வெளியே போங்க, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடச்சிரும் அப்படின்னு சொல்ல கோபி ஒன்று, இங்கே பாரு பாக்கியா, இது வேணா உன் வீடாக இருக்கலாம், ஆனால் என்னால் நீ சொன்ன உடனே வெளியெல்லாம் போக முடியாது. என் பொண்ணுடைய ஃப்யூச்சரை நான் செட்டில் பண்ணுற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். ஒரு நாள் என்ன பண்ணுவ பண்ணிக்கோ அப்படின்னு கோபி எழுந்துச்சி வேகமாக மாடிக்கு போகிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு செம ஆத்திரமாக இருக்குது. என்ன இது எப்படி சொல்லிட்டு போகிறாரு இவர்? இவர் போகிறத பார்த்தா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டார் போலயே.
ஈஸ்வரி அத்தை, செழியன், இவர் மூணு பேரும் ஒரே மாதிரி கேரக்டராக இருக்காங்க. பத்தாக்குறைக்கு இப்போது ஜெனி வேற நம்ம சொல்கிறதையே புரிஞ்சிக்க மாட்றா. இவங்க திரும்பவும் போயிட்டு செல்விக்கிட்ட எதனா பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது? ஒருவேளை செல்வி சொன்ன மாதிரி யார் பேச்சாவது கேட்டு அவ எதுவும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானா இனியாவுடைய வாழ்க்கையே போயிடுமே அப்படின்னு இங்கே பாக்கியா ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்து எழில் வரான். எழில் வந்தோடனே, என்னம்மா என்னாச்சு, ஏன் சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கவும், இல்லை எழில், நீ சாயந்தரம் வீட்டில் இல்லை, அப்போ செல்வி வந்தா வீட்டுக்கு. என்னம்மா சொல்கிற, செல்வி அக்காவா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னா, அழுதா பாவம், ஆகாஷ்க்கு ரொம்ப முடியல, ஹாஸ்பிட்டல் தான் இருக்கான், செலவு கூட பணம் இல்லைன்னு சொன்னான். அதனால் அவருடைய நகை இங்கே இருந்துச்சு, அதை வாங்கிட்டு போத்தா வந்தான். அப்போ போயிட்டு உங்கள் பாட்டி உங்கள் அப்பா எல்லாம் அவளை ரொம்பவுமே கண்டபடி பேசினாங்க. அவளும் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாமல், இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஆனால் இனியா பாப்பா கூப்பிட்டு விசாரிப்பாங்க, அது உங்களுக்கு அசிங்கம், அதனால அமைதியாக இருக்கேன் அப்படின்னு அவள் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டா. இவங்க உன்னால் என்ன பண்ண பண்ணிக்க போடி, சும்மா மிரட்டிகிட்டு இருக்காத, இன்னொரு வாட்டி உன் பையனையோ ஒன்னையோ இந்த ஏரியாக்குள்ளே பார்த்தோன்னா சும்மா விட மாட்டேன்னு மிரட்டுறாங்க. எனக்கு என்னமோ இந்த பிரச்சனையை இவங்க சும்மா விட மாட்டாங்க போல எழில். இந்த பிரச்சனை பெருசாக போச்சுன்னா அவள் சொன்ன மாதிரி போலீஸ் கேஸ்லாம் ஆனிச்சுன்னா இனியாவை கூப்பிட்டு ஸ்டேஷன் விசாரிப்பாங்கல்ல, அப்புறம் இந்த பிரச்சனை பெருசாக போகாதா? ஏன் எழில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க? இது ஒரு சாதாரண பிரச்சனை, அதுவும் இந்த வயசில் எல்லாருக்கும் வர்றது தான். இதை நார்மலாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை உங்கள் அப்பாவும் உங்கள் பாட்டி சேர்ந்து ஊதி பெருசுப்படுத்துகிறாங்கடா. இதனால் இனியாவுடைய வாழ்க்கை தானே பாதிக்கும். பாவம் இனியா ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்காடா அப்படின்னு பாக்கியா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எழில் ஒன்னே பாக்கியாவுக்கு சமாதானப்படுத்துறாரு. விடுமா, நான் பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கணும்னு எனக்கு தெரியும், விடு, நாளைக்குள்ள இந்த பிரச்சனையை நான் முடிக்கிறேன் அப்படின்னு எழில் பாக்கியாவை சமாதானப்படுத்துறாரு.